Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம், அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற பகலவ பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் சாம்ப புராணத்தில் வியோமா குறித்து நாம் முதலில் சிந்திக்க இருக்கிறோம். ஹிரண்ய கர்ப்பருடைய சிறிய கர்ப்பத்தில் இருந்து வியோமா என்பது உண்டாயிற்று. தியூலோகம் பூலோகம் என்ற இரண்டுகளுக்கும் இடையே அதற்கு இடம். அங்கு நான்கு சிகரம் உள்ளதும் சதுரஸ்ர வடிவமாகவும் பொன்மயம் ஆனதுமான மேருமலை உண்டானது. எட்டு திசைகள் உள்ள தாமரை வடிவமான பூமாதேவிக்கு மேரு கர்ணிகை போலாகும். அரியதொரு ரதத்தில் ஏறி தேவர்கள் சூழ சூரியன் மேருவை பிரதட்சிணம் செய்கிறார். அந்த மேருமலையில் முப்பத்தி மூன்று தேவர்கள் உண்டு. அவர்கள் யாக்ஞிகர் எனப்படுவர். ஏகாதச ருத்ரர்களும் பனிரெண்டு ஆதித்யர்களும் அஷ்டவசுக்களும் அஸ்வினிகளும் வசிக்கின்றனர். நமது பித்ருக்கள் வசுக்களிடமும் பிதாமகர்கள் ருத்ரர்களிடமும் பிரபிதாமகர் ஆதித்யர்களிடமும் நமது உடல் அஸ்வினிகளிடமும் சேரும். பத்து விஸ்வே தேவர், பனிரெண்டு சாத்தியர்கள், பதினான்கு மனுக்கள், பதினான்கு இந்திரர்கள், சப்த ரிஷிகள், ஏழு மருத்துக்கள். பின்னர் அவை ஏழு வர்க்கங்களாக பிரிந்தன. மூன்று முக்கிய அக்னிகளிடமிருந்து நாற்பது அக்னிகள் உண்டாயின. சூரியனிடமிருந்து சம்வத்சரம், ரித்து என பல வகையான உலக சிருஷ்டி உண்டானது. தொடர்ந்து நாம் நவக்கிரகங்கள் குறித்து சிந்திப்போம். ஆதித்யன், சோமன், அங்காரகன், புதன், பிருகஸ்பதி, சுக்கிரன், சனைச்சரன், ராகு, கேது என்ற நவக்கிரகங்கள் உலகில் உண்டாகும் சுப அசுபங்களை காட்டும் அதிகாரிகளாவர். சூரியனும் சந்திரனும் மண்டல கிரகம் எனப்படுவர். இவர்கள் முறையே அக்னியும் ஜலமும் பிரம்மாவும் விஷ்ணுவும் ஆவார்கள். ராகு என்பவர் நிழல் கிரகமாவர். மற்றவர் தாரக கிரகம் எனப்படுவர்கள். சோமன் நட்சத்திரங்களுக்கு அதிபதி, சூரியன் கிரகாதிபதி, கிரகராஜன் என்றும் கூறுவர். அங்காரகன் மகேஸ்வரனாவான். ரவி கஷ்யப்பரின் புத்திரன், சோமன் தர்மத்தின் புத்திரன். பிருகஸ்பதியும் சுக்கிரனும் முறையே தேவாசுர குரு ஆனார்கள். பிரம்மாவின் புத்திரர்கள் இவர்கள். புதன் சோமனது புத்திரன், சூரிய புத்திரன் சனைச்சரன், சிம்ஹிகா புத்திரன் ராகு, கேது பிரம்மபுத்திரனாவான். இப்புராணத்தில் சூரியனே பரமாத்மா, அவரிடமிருந்தே எல்லா உலகமும் உண்டாயிற்று என வர்ணிக்கப்படுகிறது. ஆயினும் அந்த சூரியனே அப்பெயருடன் நவகிரகங்களில் முதல்வராகவும் கஷ்யப்பரின் புத்திரனாகவும் தோன்றுகிறார். அன்றியும் அத்திரி புத்திரன் சந்திரன் என்று வேறு புராணத்தில் கூற, இங்கு தர்மத்தின் புத்திரன் என கூறப்படுகிறது. அங்ஙனமே சிற்சில மாறுதல்கள் இங்கு காணப்படுகின்றன. ஒவ்வொரு கல்பத்தில் ஒவ்வொரு வகையாக உண்டாவதால் எல்லா புராணங்களும் நமக்கு பிரமாணமாக உள்ளது. சூரிய மண்டலமே நமக்கு சமீபத்தில் இருக்கின்றது. மற்ற கிரகங்கள் அவருக்கு மேலே இருக்கின்றன. ஒவ்வொரு கிரகத்தின் நீளம் அகலம் ஒன்றிற்கு மேல் மற்றொன்று எவ்வளவு தூரத்தில் இருக்கிறது என விஸ்தாரமாக இங்கு கூறப்பட்டுள்ளது. பூகு, புவக, சுவக, மகக, ஜனக, தபக, சத்தியம் என்ற ஏழு உலகங்களும் ஒன்றுக்கு மேல் ஒன்றாக அமைந்துள்ளது. அந்தந்த உலகில் யார் யார் வசிக்கின்றனர் என்றும் எல்லா உலகங்களும் வியோமா என்ற மகா ஆகாசத்தில் இருக்கின்றன என்றும் இங்கு விரிவாக கூறப்பட்டுள்ளது. மேருமலை பூமியின் நடுவில் இருக்கின்றது. அதைச் சுற்றி ஏழு கடல்கள் ஏழு தீபங்களாக பிரிந்திருக்கின்றன. அந்த தீபங்களின் உட்பிரிவு வருஷங்கள் ஆகின்றன. ஒவ்வொரு வருஷத்திலும் வருஷ மலைகள் இருக்கின்றன. பூமியின் அடியிலே அத்தல, வித்தல, சுத்தல, பாதாள, சுச்சால, விஷால, ரசாதல என ஏழு உலகங்கள் உள்ளன. மேலே உள்ள ஏழும் கீழே உள்ள ஏழும் சேர்ந்து ஒரு அண்டம் எனப்படும். இங்ஙனம் இறைவனது படைப்பிலே பல அண்டங்கள் உண்டு. தொடர்வது திசை நாயகர்களின் நகரங்களும் அவர்களது உதயமும் அஸ்தமனமும் குறித்ததாகும். இந்திரன் கிழக்கிலும், தர்மராஜன் தெற்கிலும், வருணன் மேற்கிலும், சோமன் வடக்கிலும் திக்பாலர்களாக இருந்து உலகை காக்கின்றனர். அவர்களது ராஜதானி மேருமலையில் நான்கு சிகரங்களில் அமைந்துள்ளது. சௌமனசமென்னும் சிகரத்தில் அமராவதி எனும் சக்கர நகரம் உள்ளது. பத்மராக காந்தியுள்ள ஜோதிஷ்கம் என்ற தென் சிகரத்தில் சம்யமினி என்ற தர்மராஜனது நகரம் இருக்கின்றது. சர்வதாத்துமயமான சித்திரம் என்னும் மேற்கு சிகரத்தில் சுகா என்னும் வருணராஜனது பட்டணம் இருக்கின்றது. வெள்ளிமயமான ராஜத சிகரத்தில் வடக்கே விபாவரி என்ற சோமனது நகரம் இருக்கின்றது. அமராவதியில் சூரியன் ஆகாச மத்தியில் இருக்கும் போது யமநகரத்தில் சூரியனது உதயமும் வருணனுடைய மேற்கு திக்கில் அர்த்தராத்திரியும் சோமநகரத்தில் அஸ்தமனமும் தோன்றும். தட்சிண திக்கில் சூரியன் உச்சியில் இருந்தால் மேற்கு சிகரத்தில் உதயம், வடக்கில் அர்த்தராத்திரி, கிழக்கில் அஸ்தமனமாகும். மேற்கு சிகரத்தில் உச்சியில் இருந்தால் வடக்கில் உதயம், மேற்கே அர்த்தராத்திரி, தெற்கில் அஸ்தமனம். வடக்கு சிகரத்தில் உச்சியில் இருந்தால் கிழக்கில் உதயம், தெற்கில் அர்த்தராத்திரி, மேற்கில் அஸ்தமனம் ஏற்படும். எப்பொழுதும் உள்ள சூரியனுக்கு உதய அஸ்தமனம் என்பது நமது கண்ணுக்கு தெரிவதும் தெரியாததுமே ஆகும். பூமி ரேகைக்கு வெகு தூரத்தில் இருப்பதால் சூரிய ரஷ்மிகள் லயமாவது போல் உள்ளது. அதே ராத்திரி காலம் எனப்படும். பூரேகையில் உள்ள சூரியன் எங்கெங்கு தெரிகின்றாரோ அப்போது லட்ச யோஜனை தூரத்திலிருந்து தெரிகிறார். லட்ச யோஜனைக்கு மேல் அவர் தெரிவதில்லை. மேருவின் நான்கு சிகரங்களுக்கு இடையே புஷ்கரத்தின் நடுவை அடைந்த பொழுது பூமியில் முப்பது பாகத்தை ஒரு முகூர்த்தத்திற்கு உள்ளாகச் செல்கிறார். ஒரு நிமிஷத்திற்கு உள்ளாக முப்பத்தி ஓரு கோடி யோஜனை செல்கிறார். முன் கூறியதுடன் ஐம்பது கோடி யோஜனை தூரம் அதிகமாக ஒரு முகூர்த்த கதி ஏற்படுகிறது. சக்கரம் போல் சுத்தி கொண்டிருக்கும் நட்சத்திரங்களில் சூரியன் விளையாடிக் கொண்டிருக்கிறார். காலையில் உதயமாகும் சூரியனை இந்திரனும், உச்சியில் யமதர்மராஜனும், அஸ்தமனமாகும் பொழுது வர்ணனும், அர்த்தராத்திரியில் சோமனும் குபேரரும் பூஜிக்கிறார்கள். பிராத்தக சந்தியா காலத்தில் பிரம்ம விஷ்ணு ருத்ரர்களும், சாயம் சந்தியா காலத்தில் அக்னி, நிருத்தி, வாயு, ஈசானன் முதலியவர்களும் சூரியனை பூஜிக்கின்றனர். நாளைய நிகழ்வில் சூரிய ரதத்தின் வர்ணனை குறித்தும் கிரகணத்தின் தத்துவம் குறித்தும் நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் சாம்ப புராணத்தில் வியோமா குறித்தும் நவகிரகங்கள் குறித்தும் திக்பாலகரது நகரங்கள் குறித்தும் அவர்களுடைய உதய அஸ்தமனம் குறித்தும் பகிரப்பட்ட செய்திகளையெல்லாம் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் நாம் ஆதவனுடன் தொடர்ந்து பயணிப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.